armstrong கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கைது செய்யப்பட்டுள்ள திருவேங்கடத்தை போலீசார் என்கவுண்டரில் சுட்டுக் கொன்றனர். இந்த நிலையில் திருவேங்கடத்தை போலீசார் சுட்டது ஏன் என அறிக்கையும் வெளியிட்டுள்ளனர். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் armstrong கடந்த 5ஆம் தேதி மர்ம நபர்களால் படுகொலையும் செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் 11 பேரை கைது செய்திருந்தனர். அவர்களிடமிருந்து நடத்தப்பட்ட விசாரணையில் ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழி வாங்கவே ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததாக வாக்குமூலம் அளித்திருந்தனர். இந்த நிலையில் நேற்று காலை armstrong கொலை குற்றவாளி திருவேங்கடத்தை விசாரணைக்காக அழைத்து செல்லும் போது தப்பித்து சென்றுள்ளார். இதனையடுத்து அவரை போலீசார் சுட்டு பிடித்துள்ளனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த என்கவுண்டர் தொடர்பாக சென்னை மாநகர போலீஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 5ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 அன்று பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் armstrong கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக K1 Sembiyam காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டது. விசாரணையில் திருவேங்கடம், இவருக்கு வயது 33 என்றும், இவருடைய தந்தையின் பெயர் கண்ணன் என்றும், இவர் குன்றத்தூரை சேர்ந்தவர் என்றும் சொல்லப்பட்டது. அது மட்டுமல்லாது மேலும் 11 பேர் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளனர். மேற்படி கைது செய்யப்பட்ட திருவேங்கடம் உட்பட 11 நபர்கள் விசாரணைக்காக போலீசில் காவலில் எடுக்கப்பட்டனர். இவர் மேற்கொண்ட கொலை வழக்கு தவிர 2 கொலை வழக்குகள் மற்றும் வழிப்பறி, கொடுங்காய வழக்கு ஆகிய 5 வழக்குகளில் சம்பந்தப்பட்டுள்ளனர். அவரது வாக்குமூலத்தின் அடிப்படையில், அதாவது 14/7/2024 தேதி அன்று அதிகாலை போலீசில் காவலில் இருந்த எதிரி திருவேங்கடத்தை மேற்கொண்ட வழக்கில் சம்பந்தப்பட்ட ஆயுதங்களை கைப்பற்ற எதிரி தங்கியிருந்த மணலியில் உள்ள வீட்டிற்கு தக்க பாதுகாப்புடன் அரசு வாகனத்தில் அழைத்து செல்லப்பட்டார். அவ்வாறு அழைத்து செல்லும் பொழுது இயற்கை உபாதைக்காக ரெட்டேரி ஏரிக்கரை ஆட்டுமந்தை செல்லும் வழியில் போலீசில் வாகனத்தை நிறுத்திய போது பாதுகாப்பில் இருந்த காவலர்களை தள்ளிவிட்டு எதிரி தப்பி ஓடிவிட்டார். உடனடியாக பாதுகாவலாக சென்ற காவலர்கள் அவரை பிடிக்க முயற்சித்தும் பிடிக்க இயலவில்லை. புழல் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வெஜிடேரியன் வில்லேஜ் என்ற இடத்தில் மறைந்திருந்த எதிரி திருவேங்கடத்தை பிடிக்க முயற்சித்த போது எதிரி தான் மறைத்து வைத்திருந்த கள்ளத்துப்பாக்கியை எடுத்து காவலர்களை நோக்கி சுட்டுள்ளார். அப்போது உடனடியாக காவல் ஆய்வாளர்கள் எதிரி திருவேங்கடத்தை தற்காப்பிற்காக துப்பாக்கியால் சுட்டதில் காயமடைந்த எதிரி உடனடியாக மெரிடியன் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இது சம்பந்தமாக M3 Puzhal காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு முதல் தகவல் அறிக்கை நீதிமன்ற நடுவர் விசாரணைக்காக அனுப்பப்பட்டுள்ளது என அந்த ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.